எங்களுக்கு நடந்த கொடுமை எந்த திருநங்கைகளுக்கும் நடக்கக்கூடாது. இல்லைன்னா நீங்களே எங்களை கருணை கொலை பண்ணிடுங்க.
கரூரில் யாசகம் பெற்றுக் கொண்டிருந்த தங்களை விசாரணை என்கிற பெயரில் காவல் ஆய்வாளர் கொடூரமாக தாக்கியதாக திருநங்கைகள் மூன்று பேர் குற்றம் சாட்டியுள்ளனர். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாவடியான் கோவில் தெருவில் திருநங்கைகளான ரம்யா, ஜமுனா, சில்பா ஆகியோர் வசித்து வரும் நிலையில் இவர்கள் யாசகம் பெற்று பிழைப்பு நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் மூவரும் யாசகம் கேட்டுக் கொண்டிருந்த போது ஒரு நபர் இவர்களை தவறான செயலுக்கு அழைத்ததாகவும் அதற்கு திருநங்கைகள் மறுத்ததால் அந்த நபர் அங்குள்ள புறநகர் காவல் நிலையத்தில் பணியிலிருந்த கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் மணிவண்ணனிடம் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆய்வாளர் மணிவண்ணன் என்ன நடந்தது என விசாரிக்காமல் தங்களை கண்மூடித்தனமாக தாக்கியதாக வேதனை தெரிவிக்கின்றனர் திருநங்கைகள்.
திருநங்கைகளை விசாரணைன்ற பேரில் கரூர் இன்ஸ்பெக்டர் கூட்டிகிட்டு போய் பொய் கேஸ் போட்டு ஒத்துக்கோ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி லத்தி எடுத்து அடி அடின்னு அடித்து ரொம்ப கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி, இனிமேட்டுக்குள்ள அடுத்த தடவை அடிக்க மாட்டேன், உங்களை கொன்று போடுவேன், சூட் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லி கொலை மிரட்டல் விட்டு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் இருக்கோம்.
இதனை அடுத்து அவர்கள் மூன்று பேர் காந்தி கிராமத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் மணிவண்ணன் கூறுகையில், கூலி தொழிலாளி ஒருவரை ஆசீர்வாதம் செய்வதாக கூறி மூன்று திருநங்கைகளும் பணம் கேட்டதாகவும் அதற்கு அவர் பணம் தர மறுத்த நிலையில் அதையும் மீறி திருநங்கைகள் அத்துமீறி தொழிலாளியின் பாக்கெட்டில் கைவிட்டு பணத்தை எடுத்துக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பணத்தை திருப்பி கேட்டு ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டதாக தெரிவிக்கும் ஆய்வாளர் தகவல் கிடைத்த உடனேயே அவர்களை அழைத்து வந்து விசாரித்து ஸ்டேஷன் ஜாமீனில் விடுவித்ததாகவும் அவர்கள் மூன்று பேர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறியுள்ளார்.